ஓவராலாக இந்த மெகா ஆக்ஷன் இருக்குல்ல, இது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நாலு பிளேயர்ஸ் வந்து கலந்துக்க போகிறாங்க. ஓவராலாக எல்லாத்துக்கும் ஒரு கிரிக்கெட் லவர்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கும், என்ன பிளேயர்ஸ் வந்து நம்ம எடுக்க போகிறாங்க அப்படின்றத மாதிரி. ஸோ எதுக்குமே பஞ்சம் இருக்காது. ஃபர்ஸ்ட் அவங்க எடுத்த பிளேயர் யார் தெரியுமா? பும்ரா. அவங்க ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறாங்க பும்ராவுக்கு தான் முதல் முக்கியத்துவம் அப்படின்னு. ஆனால் பும்ராவுக்கு வந்து அவருக்கு தான் ஹையஸ்ட் பதினெட்டு கோடி கொடுத்துருக்காங்க. சூரியகுமார் யாதவையும் ஹர்திக் பாண்டியாவும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க. பதினாறு கோடியே முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு ரெண்டு பேர்த்தையும் வந்து ஒரே ரேட்டுக்கு வந்து ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ரோஹித் சர்மாவுக்கு பதினாறு கோடி முப்பது லட்சம் வந்து கொடுத்துருக்காங்க. திலக் வர்மா எட்டு கோடிக்கு வந்து எடுத்திருக்காங்க. ஓவராலாக அவங்க பர்ஸில் எழுபத்தஞ்சு கோடி ரூபா காலி. மீதி இருக்கக்கூடிய நாற்பத்தஞ்சு கோடி ரூபா வச்சு தான் அவங்க ஆல்மோஸ்ட் இருபது பிளேயரை வந்து எடுக்கணும். இந்த இதில் ஹர்திக் பாண்டியா தான் லீட் பண்ண போறாருன்னு சொன்னதுக்கப்புறம் ரோஹித் சர்மா வந்து ஒன்று சொல்றாரு, என்னை வந்து பதினாறு கோடின்னு கொடுத்து எடுத்தது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். எனக்கு வந்து பதினெட்டு கோடி ஏன் கொடுக்கல அப்படின்றத பற்றி எனக்கு வருத்தமும் இல்லை. டீம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், அதுக்காக நான் என்னுடைய சேவை வந்து நான் தொடர்ந்து எங்கள் டீமுக்கு கொடுப்பேன் அப்படின்றத ரொம்ப அழகாக வந்து ரோஹித் சர்மாவை பதிவு செஞ்சார். அவங்களுக்கு பிரச்சனையே வந்து மூணு இடங்கள் தான் பிரச்சனை இருக்கு. ஒன்று, அவங்க விக்கெட் கீப்பர் எடுத்தாகணும், அதுக்கப்புறம் இந்தியன் பவுலர்ஸ் எடுத்தாகணும், அதுக்கப்புறம் பேட்ஸ்மேன். இந்த மூணு தான் வந்து அவங்க டார்கெட் பண்ண போறாங்க. அவங்க வந்து டார்கெட் பண்ணக்கூடியது ஒரு ஸ்பின் பவுலர் தான். எனக்கு தெரியும் அந்த லிஸ்ட்ல அவங்க யாரை வச்சிருக்காங்கன்னா யுவேந்திர சஹல். அவங்க கிட்ட நாற்பத்தஞ்சு கோடி தான் இருக்குன்றப்ப அவங்க மேக்சிமம் ஒரு பத்து கோடி ஒன்பது கோடிக்கு ஒரு பிளேயரை வாங்குறதுக்கு மேக்சிமம் முயற்சி பண்ணலாம். அப்படி அவங்க வந்து பிக் பண்ணக்கூடிய பிளேயரா வந்து யுவேந்திர சஹல் இருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பவுலிங் டிபார்ட்மெண்ட்டை கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்பின்னுக்கு வந்து யுவேந்திர சஹல் போவாங்க. அதுக்கப்புறம் ஓவர்சீஸ் ஸ்லாட் வேணும், அதுக்காக நம்ம இது பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து ட்ரெண்ட் போல்ட் போக வாய்ப்பு இருக்கு, ஜாஸ் லிட்டில் போக வாய்ப்பு இருக்கு, ஸ்டார்க் போக வாய்ப்பு இருக்கு, அதுக்கப்புறம் இந்தியன் பிளேயர்ஸ் சிராஜ் போக வாய்ப்பு இருக்கு, வாஷிங்டன் சுந்தர் அவங்க ரொம்ப டார்கெட் பண்றாங்க. ஓப்பனிங்கே சொல்லியிருந்தேன், இத்தாலியிலேருந்து ஒரு பிளேயர் ஃபாஸ்ட் பவுலர் வந்து கலந்துக்கிறாரு. அவர் பேர் வந்து தாமஸ் ஜாக் ட்ராக் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி சொன்னேன்னா, ஒரு ஏற்கனவே mumbai indians ஒரு பிரான்ச்சைஸ்க்காக வெளிநாட்டில் ஆடி இருக்கிறனால அவர் மாதிரியான ஒருத்தர் இங்கே கொண்டு வந்து ஆட வைக்கிறதுனால மும்பை இந்தியன்ஸோட வியாபாரத்தை அவங்களால வந்து பெருக்க முடியும். ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் Cameron Green, Romario Shepherd, Nehal Wadhera, Stoinis, Sam Curran இது மாதிரி ஆல்ரவுண்டர்ஸ் நிறைய பேர் வந்து ஐபிஎல்ல சாதிச்ச பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. இவங்களுக்கும் போக வந்து வாய்ப்புகள் இருக்கு. பேட்டரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு விக்கெட் கீப்பரும் வேணும், சேம் டைம் பேட்டிங்கும் வேணும் அப்படின்றதுக்காக உங்களோட முன்னாள் காதலின்னு கூட சொல்லலாம் குயின்டன் டிகாக்கை வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
பேட்டர்
ஜோஸ் பட்லர் போவாங்க. ரெண்டு பேரும் மும்பை மும்பைக்காக ஆடி இருந்த விளையாண்ட பிளேயர்ஸ் தான்.
ஆல்ரெடி விளையாடி இருக்காங்க.
இஷான் கிஷன் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அவங்க வந்து விட்டுட்டாங்க, அவ்வளவுதான். கண்டிப்பா இஷான் கிஷன் வந்து எல்லா டீமும் போட்டி போடுவாங்க. இஷான் கிஷனை பொறுத்த வரைக்கும் youngster, wicket keeper option இருக்கு, Batsman, அவங்க ஆர்டிஎம் கார்டையும் தெளிவாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டீம் தான்.
Plus batsman.
Cricket only நேயர்களுக்கு வணக்கம். ஐபிஎல் மெகா ஆக்ஷன் அப்படின்றது வருகின்ற இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் தேதி வந்து சவுதி அரேபியாவில் நடக்குது. ஸோ ஒவ்வொரு டீமும் வந்து அவங்களோட ரிட்டர்ன் பிளேயர்ஸ் யார், அவங்க எந்தெந்த பிளேயர்ஸ் வந்து டார்கெட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் அவங்களே ஒரு சிலர் வெளியே சொல்கிறாங்க, அல்லது ஒரு சில ஆர்டிகல்ஸ் மூலியமாக அந்த நியூஸ் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இன்னைக்கு நம்ம எந்த டீம் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம mumbai indians டீம் எடுத்துக்கலாம். அவங்களுடைய ரிட்டர்ன்ஸ் அண்ட் பிளேயர்ஸ் லிஸ்ட்லாம் என்ன, ஏன் அந்த பிளேயர்ஸ்லாம் தக்க வச்சிருக்காங்க, இந்த முறையும் ஹர்திக் பாண்டியாக்கு கேப்டன்சி கொடுத்தது மும்பை இந்தியன்ஸுக்கு ஒர்க் ஆகுமா அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட cricket Only ஆங்கர் ஈஸ்வர் இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் ஈஸ்வர்.
வணக்கம் பிரதீப். இந்த
இந்த ஐபிஎல் மெகா ஆக்ஷன் எல்லா டீமும் ரெடி ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட சென்னை சூப்பர் கிங்ஸ்ல இருந்து எல்லா டீமும் பக்காவான பிளானோட தான் வந்து இந்த ஆக்ஷனுக்கே போக போறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஓவரால் வியூ எப்படி பார்க்குறீங்க? ஒவ்வொரு பிளேயரும் வந்து இந்தியன் டீம் அந்த கோர் டீமை வந்து ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. ராஜஸ்தான்ல இருந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்ல இருந்து எல்லா டீமும் வந்து ஓவர்சீஸ் பிளேயர்ஸை தக்க வைக்கணும் அப்படின்ற அந்த பிளானை விட்டுட்டு இந்தியன் பிளேயர்ஸ்க்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கறத பார்க்க முடியுது. சன் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை தவிர்த்துட்டு நீங்க எப்படி பார்க்குறீங்க அந்த ஓவராலாக உங்களுடைய பார்வை என்ன?
இந்த பிரான்ச்சைஸுங்கிறது வந்து இந்தியாக்குள்ள தான் சுத்தி நடக்க போகுது.
ம் ம்
இந்த இந்தியன் பிளேயர்ஸ் விளையாடும் போது அவங்க நிறையா இந்த இடத்துல விளையாடி இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த பிச் கண்டிஷன் எப்படி எப்படி ப்ளே பண்ணணும் அப்படிங்கிற எல்லா தாட்ஸுமே அவங்களுக்கு ஆல்ரெடி இருக்கும்.
ம்
ஸ்பின்னை எப்படி விளையாடலாம், ஃபேஸை எப்படி விளையாடலாம், எந்த கிரிக்கெட் கிரவுண்ட் வந்து எந்த அளவுக்கு ஷார்ட்டாக இருக்கும், லென்த்தாக இருக்கும், எந்த மாதிரி ஷார்ட்ஸ் விளையாடலாம் அப்படிங்கிற தாட்ஸ் எல்லா பிளேயர்ஸ்க்குமே இருக்கும்.
ம் ம் ம்
அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எம்ஐ வந்து எப்போதுமே இந்தியன் கோரை தான் வந்து தக்க வச்சுப்பாங்க. அதை தான் இந்த வாட்டியும் செஞ்சுருக்காங்க.
ம் ம்
இந்த கோர்லேருந்து உங்களுக்கு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணிருக்கலாம் அப்படின்னு ஏதாவது தோணுதா?
ம் இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த mumbai indians நம்ம பேசலாம். அதுக்கு முன்னாடி ஓவராலாக இந்த மெகா ஆக்ஷன் இருக்குல்ல, இது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நாலு பிளேயர்ஸ் வந்து கலந்துக்க போகிறாங்க. இதில் இந்தியன் பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு இந்தியன் பிளேயர்ஸும், ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஒம்பது ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் வந்து கலந்துக்கிறாங்க. இப்போ இதில் ரொம்ப சர்ப்ரைஸாக கொடுக்குறது என்ன அப்படின்னா, இத்தாலியிலேருந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வந்து இந்த ஐபிஎல் ஆக்ஷனில் வந்து கலந்துக்கிறாங்க. இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன். இது வந்து ரெண்டு நாள் நடக்க போகுது சவுதி அரேபியாவில், இருபத்தி நாலு இருபத்தஞ்சு. அந்த ரெண்டு நாளும் வந்து ஓவராலாக எல்லாத்துக்கும் ஒரு கிரிக்கெட் லவர்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கும், என்ன பிளேயர்ஸ் வந்து நம்ம எடுக்க போகிறாங்க அப்படின்றது மாதிரி. இதில் வந்து இந்தியன் பிளேயர்ஸை மு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கேப்டு பிளேயர்ஸே முந்நூற்றி இருபது கேப்டு பிளேயர்ஸ் இருக்காங்க. அன்கேப்டு பிளேயர்ஸ் ஆயிரத்தி இரநூற்றி இருபத்தி நாலு அன்கேப்டு பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ எல்லாமே எதுக்குமே பஞ்சம் இருக்காது. பேட்ஸ்மேன் ஆகட்டும், ஆல்ரவுண்டர்ஸ் ஆகட்டும், இம்பேக்ட் ரூல் வந்ததுக்கப்புறம் ஆல்ரவுண்டர்ஸ்க்கான முக்கியத்துவம் இருக்கா அப்படின்னா அது பெரிய கேள்விக்குறி தான். பட் இருந்தாலும் எல்லாத்துக்குமான அந்த எப்படி சொல்கிறது, அந்த ஆக்ஷனுக்குள்ளே போகிறப்ப எல்லா பிளேயர்ஸும் லிஸ்ட் இருக்கும். சரியான பிளேயர்ஸை பிக் பண்ணி எடுக்கிறது தான் ஒவ்வொரு டீமுக்கு இருக்கக்கூடிய சவால். இப்படி ஓவராலாக பார்க்குறப்ப ஓவர்சீஸ் பிளேயர்ஸில் சவுத் ஆஃப்ரிக்காவில் அதிகமான பிளேயர்ஸ் வந்து கலந்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒரு பிளேயர்ஸ் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா பிளேயர்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆஸ்திரேலியாவிலேருந்து எழுபத்தி ஆறு பிளேயர்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த தடவை தான் இந்த ரூல் வந்து கொண்டு வந்திருக்காங்க பிசிசிஐ. என்னன்னா, நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நடக்கக்கூடிய மினி ஆக்ஷன்லையும் எந்த பிளேயராலும் பங்கேற்க முடியாது.
பங்கேற்க முடியாது.
இதுதான் பென் ஸ்டோக்ஸ் மாதிரியான ஆட்களுக்கு வைக்கக்கூடிய செக் அப்படின்னு சொல்லலாம். அவங்க இப்போ வந்து நிறைய பிளேயர்ஸ் வந்து கலந்துக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக வந்து
பென் ஸ்டோக்ஸ் மாதிரியான ஆட்கள்ங்கிறத விட டோட்டலா இங்கிலாந்து உள்ள பிளேயர்ஸ் எல்லாருக்குமே சொல்லலாமே.
எல்லாத்தையும் நம்ம ஒட்டுமொத்தமாக சொல்லிட முடியாது இல்லை, அந்த கிரிக்கெட் எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒன்றா ப்ளே பண்ணிட முடியாது.
ஜோ ரூட் ஜோ ரூட் போனாரு, மொயின் அலி போனாரு, எல்லாருமே இங்கிலாந்து பிளேயர் தானே.
ம் அதான் அது மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வராமல் போகிறாங்க அப்படின்னாலும் அது பெரிய சிக்கல் ஆகும். அதனால் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். நீங்கள் வந்து ஐபிஎல் டீமே வந்து நீங்கள் எந்த டீம் உங்களை வாங்குறாங்களோ அந்த டீமுக்காக நீங்கள் ஆடணும். ப்ராப்பர் ரீசன் இல்லாமல் நீங்கள் வெளியே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு வருஷம் பேன் பண்ணப்படும் அப்படின்னு நிறைய ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் வந்து இந்த கொடுத்துருக்காங்க இந்த ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும்.
ரெண்டு வருஷம்
ஸோ இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆக்ஷனாக தான் வந்து இருக்க போகுது. ஸோ என்னென்ன பிளேயர்ஸை வாங்க போகிறாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களோட இந்தியன் கோரை வந்து அவங்க இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காகவே அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் அந்த அஞ்சு பிளேயர்ஸ்
ஃபர்ஸ்ட் இந்த ஸ்லாப் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். இந்த ஸ்லாப் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே நம்ம முன்னாடி நிறைய வீடியோ பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் பிளேயரை பதினெட்டு கோடி, பதினாலு கோடி, பதினோரு கோடி, ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் பிளேயருக்கு பதினெட்டு கோடி, பதினாலு கோடி, அன்கேப்டு பிளேயர்ஸ்னால் நாலு கோடி. இதுதான் வந்து ஓவராலாக ஒரு ஒவ்வொரு டீமுக்கும் நூற்றி இருபது கோடி ரூபா வந்து அவங்க வந்து அவங்க பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். அதிகபட்சம் இருபத்தஞ்சு பிளேயர் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் உங்கள் டீமில். இங்கே மும்பை எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். அவங்க வந்து இதை வந்து ஒரு பியூட்டிஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க. அதாவது என்னன்னா, ஃபர்ஸ்ட்டு யாருக்கு வந்து எல்லா டீம்லையும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்டார் பிளேயர்ஸ் இருப்பாங்கல்ல, அந்த ஸ்டார் பிளேயர்ஸ் ஒவ்வொரு டீமில் இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்படின்னா நீங்கள் கண்ண மூடி ஒரு பிளேயர் வந்து சொல்லிடுவீங்கல்ல, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்னா ஒரு டீமை சொல்லிட முடியும், லக்னோனா ஒரு டீமை சொல்லிட முடியும். இங்கே மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டார் பிளேயர்ஸ்னால் ஒரு கண்ணுக்கு கண்ணை மூட்டி வச்சாலே ஒரு மூணு பிளேயர்ஸ் வந்து வந்து நிற்பாங்க. பும்ராவா, சூரியகுமார் யாதவா, ஹர்திக் பாண்டியாவா, ரோஹித் சர்மாவா அப்படின்ட்டு. இந்த தடவை அவங்க ஃபர்ஸ்ட் கொடுத்த ஃபர்ஸ்ட் அவங்க எடுத்த பிளேயர் யார் தெரியுமா? பும்ரா. அவங்க ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறாங்க பும்ராவுக்கு தான் முதல் முக்கியத்துவம் அப்படின்னு. அதனால் பும்ராவுக்கு வந்து அவருக்கு தான் ஹையஸ்ட் பதினெட்டு கோடி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவையும் ஹர்திக் பாண்டியாவும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, இந்த ஐபிஎல் ஆக்ஷனுக்கு முன்னாடியே வந்து டி டுவெண்ட்டி கேப்டன்சி வந்து சூரியகுமார் யாதவுக்கு வந்து கொடுக்கலாமா, சூரியகுமார் யாதவ் வந்து லீட் பண்ணார் இந்தியாவுக்காக, ஸோ அவருக்கே அவரே வந்து mumbai indians லீட் பண்ண வைக்கலாமா அப்படின்னு நிறையா குழப்பங்கள் இருந்துச்சு. ஸோ சூரியகுமார் யாதவுக்கு என்ன லிஸ்ட்டில் நீங்கள் வைப்பீங்க? இப்போ நீங்கள் ஒரு பிளேயரை எடுக்கிறது பிரச்சனை இல்லை, அந்த பிளேயரை என்ன கேட்டகரியில் எடுக்கிறீங்கன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பிளேயரை வந்து அந்த பிளேயரும் அந்த டீம் டீமுக்காக நிறைய உழைச்சிருப்பாரு, நிறைய ரன் கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பார். அவங்கள வந்து நீங்கள் ஃபோர்த்து பிளேயராக நீங்கள் தக்க வைக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி வரும். எப்படி ஒரு நான் வந்து ஒரு பதினெட்டு கோடி என் கூட விளையாடுற ஒரு பிளேயருக்கு வந்து பதினோரு கோடி அப்படின்னா அது ஒரு பிரச்சனையாக வரும், டீமுக்குள்ள ஒரு ஈகோ கிளாஸ்லாம் உருவாகும். அதனால எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக சூரியகுமார் யாதவும் ஹர்திக் பாண்டியாவும் பதினாறு கோடியே முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு ரெண்டு பேர்த்தையும் வந்து ஒரே ரேட்டுக்கு வந்து ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ரோஹித் சர்மாவுக்கு பதினாறு கோடி முப்பது லட்சம் வந்து கொடுத்துருக்காங்க. திலக் வர்மாவை எட்டு கோடி வந்து திலக் வர்மா எட்டு கோடிக்கு வந்து எடுத்திருக்காங்க. ஓவராலாக அவங்க பர்ஸில் எழுபத்தஞ்சு கோடி ரூபா காலி. மீதி இருக்கக்கூடிய நாற்பத்தஞ்சு கோடி ரூபா வச்சு தான் அவங்க ஆல்மோஸ்ட் இருபது பிளேயரை வந்து எடுக்கணும். அப்போ அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அவங்க வந்து அவங்க யாரை பிக் பண்ண போகிறோம் அப்படின்ற அந்த கான்ஃபிடென்ட்டோட ஒரு தெளிவோட தான் வந்து mumbai indians போவாங்க. எனக்கு ஓவராலாக மும்பை இந்தியன்ஸோட ஆப்ஷன் பிடிச்சது ரீசன் என்ன அப்படின்னா, அவங்க தண்ணி மாதிரி காசை வந்து இறைக்கவே மாட்டாங்க எந்த ஆப்ஷன்லையுமே. அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப இப்போ எக்ஸாம்பிள் வந்து இருபத்தாறு கோடி ரூபா கொடுத்து எடுத்தாங்க, இருபத்தி மூணு ரூபா கொடுத்து எடுக்கிறாங்க அப்படின்லாம் இருக்கும்ல. மும்பை அப்படி கசாமுசாலாம் காசு செலவு பண்ண மாட்டாங்க. ரொம்ப லிமிட்டாக செலவு பண்ணக்கூடிய ஒரு டீமில் mumbai indians டீமும் அந்த மாதிரியான டீம் தான். ஸோ அஞ்சு பிளேயர்ஸ் வச்சுக்கிட்டு ஒரு ஆர்டிஎம் கார்டோட போகிறாங்க. அந்த ஒரு ஆர்டிஎம் கார்டும் அன்கேப்டு பிளேயர் தான் அவங்களால வந்து வாங்க முடியும். ஸோ இதுதான் அவங்களுடைய ஸ்ட்ரென்த்து. இந்த நாற்பத்தஞ்சு கோடியை வச்சு இருபது பிளேயர் அவங்க வாங்கணும் அப்படின்னா. இப்போ மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, லாஸ்ட் இயர்ல வந்து அங்கே கேப்டன்சி மாற்றினாங்க. ரோஹித்திட்ட இருந்து ஹர்திக் பாண்டியா கிட்ட போனப்ப டீமுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. ஹர்திக் பாண்டியா கிரவுண்டில் விளையாடுறப்பவே வந்து ரசிகர்கள் எல்லாம் ஒரு மாதிரி ப்ளேம் பண்ணாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, சோசியல் மீடியாவில் அதிகமாக ட்ரெண்ட் செய்யப்பட்டாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயமும் இருந்துச்சு. ஆனால் அது எல்லாமே இந்த தடவை வந்து ஃபஸ்ட்டே உடைச்சாங்க. நம்ம எல்லாமே பேசியிருப்போம், நீங்களாம் நியூஸ் கூட போட்டுருப்பீங்க. யார் மும்பை இந்தியன்ஸோட அடுத்த கேப்டன், சூரியகுமார் யாதவா ஹர்திக் பாண்டியாவான்னு. அவங்க குழப்பமே இல்லாமல் ஹர்திக் பாண்டியா தான் லீட் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோட ரோஹித் சர்மா கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு அழகாக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். ஒரு ஒரு டைம் வந்துருச்சு, நான் வந்து என்னை வந்து நீங்கள் தக்க வைக்கணுமா, ரோஹித் சர்மாவை ரிலீஸ் பண்ண போறாங்க, ரோஹித் சர்மா வந்து சிஎஸ்கேக்கு வர போறாரா, ரோஹித் சர்மா வந்து வேற டீம் போக போறா அப்படின்னு நிறைய குழப்பங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் ரோஹித் சர்மாக்கான ஈக்குவல் இம்பார்ட்டனும் mumbai indians வந்து கொடுத்துருக்காங்க. அதனால தான் பதினாறு கோடி கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் டி டுவெண்ட்டியோட கரியர் வந்து முடிய போகுது.
ஒன்றும் சும்மா இல்லைல்ல, அஞ்சு அஞ்சு தடவை அஞ்சு தடவை கப்படிச்சு கொடுத்துருக்காரு.
ரோஹித் சர்மா வந்து அந்த கேப்டன் தான். பட் நீங்கள் யூஸ் ஃபியூச்சர் யூஸிங்களேன், இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தான் அவரோட அதிகபட்சம் டி டுவெண்ட்டி கரியர் இருக்க போகுது. சர்வதேச போட்டியிலேருந்து ஓய்வு பெற்றுட்டாரு. பட் அவருக்கான முக்கியத்துவமும் கொடுத்துருந்தாங்க. இந்த இதில் ஹர்திக் பாண்டியா தான் லீட் பண்ண போறாருன்னு சொன்னதுக்கப்புறம் ரோஹித் சர்மா வந்து ஒன்று சொல்றாரு, என்னை வந்து பதினாறு கோடி கொடுத்து எடுத்தது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். எனக்கு வந்து பதினெட்டு கோடி ஏன் கொடுக்கல அப்படின்றத பற்றி எனக்கு வருத்தமும் இல்லை. டீம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், அதுக்காக நான் என்னுடைய சேவை வந்து நான் தொடர்ந்து எங்கள் டீமுக்கு கொடுப்பேன் அப்படின்றத ரொம்ப அழகாக வந்து ரோஹித் சர்மாவை பதிவு செஞ்சார். ஸோ இப்போலேருந்து அவங்க மைண்ட் செட் வந்துருப்பாங்க, ஹர்திக் பாண்டியா தான் லீட் பண்ண போறாரு அப்படின்னு. லாஸ்ட் இயரோட மும்பை இந்தியன்ஸ்க்கு ஒரு ஒஸ்டான இயர் தான் லாஸ்ட் இயர். லாஸ்ட் பாயிண்ட் டேபிளில் வந்து லாஸ்ட்டாக முடிச்சாங்க. அவங்களுக்கு எதுவுமே லாஸ்ட் இயர் வந்து சரியாக போகலை. அதனால் ரோஹித் சர்மா வந்து அவருடைய பங்கு என்ன அப்படின்றத இந்த தடவை அவங்க ரொம்ப கிளியராகவே வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம அடுத்து அவங்க என்ன பிளான் வச்சுருப்பாங்க அப்படின்றது என்னோட பார்வையை சொல்கிறேன் அப்படின்னா, அவங்களுக்கு பிரச்சனையே வந்து மூணு இடங்கள் தான் பிரச்சனை இருக்குது. ஒன்று, அவங்க விக்கெட் கீப்பர் எடுத்தாகணும், அதுக்கப்புறம் இந்தியன் பவுலர்ஸ் எடுத்தாகணும், அதுக்கப்புறம் பேட்ஸ்மேன். இந்த மூணு தான் வந்து அவங்க டார்கெட் பண்ண போகிறாங்க. ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ பிரகாரம் என்ன அப்படின்னா, ஒரு டீம் வந்து எந்த பிளேயரை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டீமோட மூவ்ஸ் வச்சு நம்மளால் வந்து கண்டுபிடிச்சிட முடியும். எனக்கு அப்படி என்ன தோணுது அப்படின்னா, அவங்க வந்து ஒரு மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் கடப்பார பேட்டிங் லைனப் தான். நீங்கள் எடுத்துக்கோங்களேன், ரோஹித் சர்மா, இஷான் கிஷன், அதுக்கப்புறம் டிம் டேவிட், திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, இது மாதிரி பெரிய பேட்டிங் லைனப் இருக்குது.
ஸ்கை
பவுலிங் நீங்கள் சொல்லுங்களேன், பும்ராவை தவிர
பும்ரா தவிர போன வாட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னா பியூஷ் சாவ்லா வந்து இந்த வாட்டி விளையாட வாய்ப்பு இல்லை.
பியூஷ் சாவ்லா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு, ரெமோரியோ ஷெப்பர்ட் போட்டிருக்காங்க, இது எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு ஸ்டார் பவுலர் அப்படின்றது அவங்களுக்கு எப்பயுமே ஒரு பிரச்சனையாகவே இருந்திருக்கு. லாஸ்ட் டைம் எல்லாம் இரநூறுலாம் அடிச்சு கோட்டையெல்லாம் விட்டாங்க. அவங்க வந்து ஆப்போசிட் டீம் சேஸ் பண்ணிட்டுலாம் போனாங்க. ஸோ அவங்க வந்து டார்கெட் பண்ணக்கூடியது ஒரு ஸ்பின் பவுலர் தான். எனக்கு தெரியும் அந்த லிஸ்ட்டில் அவங்க யாரை வச்சுருக்காங்கன்னா யுவேந்திர சகால். யுவேந்திர சகால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நாற்பத்தஞ்சு கோடி தான் இருக்குன்றப்ப அவங்க மேக்ஸிமம் ஒரு பத்து கோடி ஒம்பது கோடிக்கு ஒரு பிளேயரை வாங்குறதுக்கு மேக்ஸிமம் முயற்சி பண்ணலாம். அப்படி அவங்க வந்து பிக் பண்ணக்கூடிய பிளேயராக வந்து சு யுவேந்திர சகல் இருக்க வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அவர் ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மும்பை இந்தியன்ஸில் தான் இருந்திருக்கார். ஸோ அதனால் வந்து அந்த ஒரு இது இருக்கும். ராஜஸ்தான் ராயல்ஸ் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து யுவேந்திர சகல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷம் யுவேந்திர சகலோட நீங்கள் ரெக்கார்டு ஐபிஎல் ரெக்கார்டு எடுத்து பாருங்களேன், குறைந்தபட்சம் பதினஞ்சு விக்கெட்டுக்கு மேலே எடுத்திருப்பார். ஒரு ஸ்பின் பவுலர், அதுவும் பேட்ஸ்மேனோட ஆதிக்கம் அதிகம் இருக்கக்கூடிய ஐபிஎல் கேமில் அவர் வந்து இவ்வளோ விக்கெட் எடுக்கிறாரு, ரன்னை வந்து கண்டெயின் பண்ணுறாரு, அவரோட எக்கனாமியே வந்து ஒரு எட்டுக்கு மேலலாம் இல்லை. ஸோ ஒரு நல்ல பிளேயர் தான். அதனால் யுவேந்திர சகல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்டார்க்கு, இது மாதிரி பவுலர்ஸ்க்கு வந்து போவாங்க அதிகபட்சம் வந்து.
மிச்சல் ஸ்டார்க் போக வாய்ப்பு இல்லை.
இல்லை, என்னோட கணிப்பு அவங்களுக்கு போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. அவங்க வந்து பவுலிங் டிபார்ட்மெண்ட்டே அவங்க ஓவராலாக வீக்காக இருக்குது. ஸோ பவுலிங் டிபார்ட்மெண்ட்டை கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவங்க ஃபஸ்ட்டு ஸ்பின்னுக்கு வந்து யுவேந்திர சகல் போவாங்க. அதுக்கப்புறம் ஓவர்சீஸ் ஸ்லாட் வேணும், அதுக்காக நம்ம இது பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து இவனு இப்படி ட்ரெண்ட் போல்ட்டு போக வாய்ப்பு இருக்குது, ஜாஸ் லிட்டில் போக வாய்ப்பு இருக்குது, ஸ்டார்க் போக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இந்தியன் பிளேயர்ஸ்னால் சிராஜ் போக வாய்ப்பு இருக்குது. வாஷிங்டன் சுந்தர் அவங்க ரொம்ப டார்கெட் பண்ணுறாங்க. வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து இந்த தடவை
வாஷிங்டன் சுந்தரா அவர் மட்டும் இல்லை, எல்லா டீமும் டார்கெட் பண்றாங்க.
எல்லா டீமும் நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா டீமும் வந்து ரொம்பவே டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் அவர்கிட்ட இருக்குது, பவுலிங் பர்ஃபார்மன்ஸும் அந்த அளவுக்கு இருக்கிறதுனால. ஸோ அவங்க ரெண்டு இந்த ரெண்டு பிளேயருக்குமே வந்து சிஎஸ்கேலேருந்து, மும்பை இந்தியன்ஸ்லேருந்து, ஆர்ஆர்லேருந்து, ராயல் சேலஞ்சர்ஸ்லேருந்து எல்லாருமே போட்டி போடுவாங்க. யாருக்கெல்லாம் வாஷிங்டன் சுந்தருக்கு. ஸோ அந்த ஒரு பிளானும் வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஓப்பனிங்கே சொல்லியிருந்தேன், இத்தாலியிலேருந்து ஒரு பிளேயர் ஃபாஸ்ட் பவுலர் வந்து கலந்துக்கிறாரு. அவர் பேர் வந்து தாமஸ் ஜாக் ட்ராக் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வந்து கலந்து ஏன் அப்படி சொன்னேன்னா, அவர் ஏற்கனவே mumbai indians ஒரு ஃப்ரான்ச்சைஸ்க்காக வெளிநாட்டில் ஆடி இருக்கிறனால அவர் மாதிரியான ஒருத்தர் இங்கே கொண்டு வந்து ஆட வைக்கிறனால மும்பை இந்தியன்ஸோட வியாபாரத்தை அவங்களால வந்து பெருக்க முடியும். ஸோ அந்த ஒரு பிளேயருக்கு வந்து அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. இது வந்து பவுலிங் அவங்களோட லைன் வந்து இந்த ஒரு பிளேயர்ஸ்லாம் அவங்க எடுப்பாங்க. ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் Cameron Green, Romario Shepherd, Nehal Wadhera, Stoinis, Sam Curran, இது மாதிரி ஆல்ரவுண்டர்ஸ் நிறைய பேர் வந்து ஐபிஎல்ல சாதிச்ச பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. இவங்களுக்கும் போக வந்து வாய்ப்புகள் இருக்குது. பேட்டரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு விக்கெட் கீப்பரும் வேணும், சேம் டைம் பேட்டிங்கும் வேணும் அப்படின்றதுக்காக உங்களோட முன்னாள் காதலின்னு கூட சொல்லலாம், குயின்டன் டிகாக்கை வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
பேட்டரும்
ஜோஸ் பட்லர் போவாங்க. ரெண்டு பேரும் மும்பை மும்பைக்காக ஆடி இருந்த விளையாண்ட பிளேயர்ஸ் தான், அவங்க போக வாய்ப்பு இருக்குது.
ஆல்ரெடி விளையாடி இருக்காங்க.
Will Jacks போகலாம், மில்லர் போகலாம், ராகுல் திரிபாதியை டார்கெட் பண்ணலாம். இது மாதிரி ஒரு பிளேயர்ஸ்லாம் வந்து mumbai indians வந்து இந்த பிளானோட வந்து அவங்க போவாங்க அப்படின்ட்டு தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஐ மீன் உங்களுடைய பார்வை என்ன?
இப்போ ஆர்டிஎம் கார்டை யாருக்கு பயன்படுத்துவாங்க?
எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பிளேயரை வந்து முக்கியமான பிளேயர் ரெண்டு பேர் வந்து விட்டுருக்காங்க. ஒன்று வந்து இஷான் கிஷன், அதுக்கப்புறம் இன்னொன்று டிம் டேவிட். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து விட்டுருக்காங்க. இந்த ஒரு கார்டை இஷான் கிஷனுக்காக பயன்படுத்துவாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க வந்து திலக் வர்மாவை ஒரு எட்டு கோடி வந்து திலக் வர்மாவை எட்டு கோடி கொடுத்து தக்க வைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் ஏன் இஷான் கிஷனை கன்சிடரே பண்ணல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அவர் வந்து நீங்கள் அவ்வளோ ஒஸ்டான பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணல. அவர் ஏதோ ஒரு டீமுக்காக ஒரு தேர்ட்டி பிளேஸோ ஒரு ஒரு தொடர்ந்து ஒரு டீமுக்காக ஒரு ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்டே இருக்கார். அப்போ அவங்க வந்து அந்த இடத்துலயே அவங்க யோசிக்கல அப்படின்றப்ப கண்டிப்பாக இஷான் கிஷன் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அவங்க வந்து விட்டுட்டாங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக இஷான் கிஷன் வந்து எல்லா டீமும் போட்டி போடுவாங்க. இஷான் கிஷனை பொறுத்த வரைக்கும் யங்ஸ்டர், விக்கெட் கீப்பர் ஆப்ஷன் இருக்குது, batsman, அதுக்கப்புறம் வந்து இன்னும் என்ன சொல்கிறது, ஒரு குறைந்தபட்ச ஸ்ட்ரைக் ரேட் இருக்குல்ல.
Plus batsman
இப்போ வந்து நீங்கள் ஐபிஎல் செட்டப்பே வந்து பவர் பிளேயில் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அந்த டீம் தான் மேக்ஸிமம் ஜெயிக்கிறாங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோட சக்ஸஸ் ரேட்டே அதுதான். நீங்கள் மேக்ஸிமம் அபிஷேக் சர்மாவும் டே Travis ஹெட்டும் வந்து பவர் பிளேலேயே ஒரு எண்பது தொண்ணூறு வந்து நீங்கள் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஸ்ட்ரைக்கு ரொட்டேட் பண்ணி பதினாறாவது ஓவரில் வந்து நீங்கள் அதை பூஸ்டப் பண்ணீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் டூ டுவெண்ட்டி அது மாதிரியான ஒரு டார்கெட் செட் ஆயிரும்.
Travis Head.
டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் டார்கெட்டோட சேஸ் பண்ணுறதுக்கான ஆப்போனன்ட் டீமுக்கு அந்த டார்கெட் நம்பரே வந்து ஒரு ப்ரெஷர் தான். Two Hundred plus வந்து டார்கெட் பண்ணணும், சேஸ் பண்ணணும்னு.
Correct.
ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப இஷான் கிஷன் மாதிரியான ஒரு பிளேயர் வந்து நல்ல ரேட்டுக்கு தான் போவார். ஸோ ஆர்டிஎம் கார்டு அவங்களுக்காக யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் பழைய ரெக்கார்ட் நீங்கள் எடுத்து பாருங்களேன், மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்குமே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவங்க வந்து ரெண்டு ஆர்டிஎம் கார்டை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. மூணு பிளேயர்ஸ் தான் தக்க வச்சிருக்காங்க. ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா, பும்ரா. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நான் சொல்றது ரெண்டு ஆர்டிஎம் கார்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு ஆர்டிஎம் கார்டு ஒன்று யாருக்குன்னா கிரண் போலாட், இன்னொன்று குருணால் பாண்டியா. அதே மாதிரி தான் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் அவங்க ரிட்டர்ன்ஸ் லிஸ்ட்லேயே வந்து நாலு பிளேயர் தான் வச்சிருந்திருக்காங்க. ரோஹித் சர்மா, பும்ரா, சூரியகுமார் யாதவ், கிரண் போலாட். ஸோ அவங்க வந்து ஒரு அவங்க ஆர்டிஎம் கார்டையும் தெளிவாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டீம் தான். ஆனால் அந்த ஒரு ஆர்டிஎம் கார்டு இஷான் கிஷானுக்கா இருக்காது அப்படின்றது என்னோட பார்வை. சேம் டைம் டிம் டேவிட்டும் வந்து அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா டிம் டேவிட்லாம் நீங்கள் அந்த ஆப்ஷன் நீங்கள் போறீங்கன்னா அவங்க அதிகபட்சமே மும்பை இந்தியன்ஸால ஒரு பிளேயரை பதினோரு கோடி கொடுத்து பன்னெண்டு கோடி கொடுத்து வாங்க முடியும். அதுக்கு மேலே அவங்க போகவே முடியாது. நீங்கள் பாருங்களேன், இவங்க பஞ்சாப்லாம் வந்து ரெண்டே ரெண்டு பிளேயரை மட்டும் கம்மியான கோடிக்கு ரிட்டைன் பண்ணிட்டு நூறு கோடியோ நூற்றி பத்து கோடியோ உள்ளே வருவாங்க. அவங்கள எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ண போறீங்கன்னு இருக்குல்ல. ஸோ ஆல்ரெடி அவங்ககிட்ட அஞ்சு பிளேயர் இருக்காங்க. மீதி அந்த ஒரு நாற்பத்தஞ்சு கோடியை வச்சு அவங்களுடைய கோரை செட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன அந்த கோருக்கான எப்படி சொல்கிறது, அந்த சப்ஜெக்ட் பிளேயர்ஸ் இவங்க இல்லைன்னா இவங்க அப்படின்றதுக்கான ஒரு ஆல்டர்னேட்டிவ் பிளேயர் செட் பண்ணிட்டு தான் அவங்க வந்து இந்த இதோட போவாங்க அப்படின்றத நான் பார்க்குறேன். சேம் டைம் மஹேலா ஜெயவர்தனே ஹெட் கோச்சாக வந்து அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல மூவ் தான். ஜெயவர்தனேக்கும் அவங்களுக்குமான ஒரு பாண்டிங் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்தே தொடருது. ஸோ அது இன்னும் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத நான் பார்க்குறேன். ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு டீமுக்கு வந்து சரியான பயங்கரமான ஃபேன் பேஸ் இருக்குது கூடிய ஒரு டீம். அதில் மும்பை இந்தியன்ஸும் இருக்காங்க, ஆர்சிபி இருக்குது, சென்னை இருக்குது. ஸோ அவங்க வந்து அந்த ஒவ்வொரு பிளேயர்ஸ் அவங்க எடுக்கிறாங்கல்ல, அவங்க வந்து mumbai indians மாதிரியான ஒரு ஜெர்சியை போட்டு ஆடுறப்ப அவங்களுக்கான இந்தியன் ஜெர்சி வந்து ஓப்பன் ஆகும். அவங்க நிறைய பிளேயரை வந்து அவங்களுக்குள்ள பின்னாடி பேக்கப்லேயுமே நிறைய பிளேயர்ஸ் வந்து நல்லா அந்த டீமுக்காக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷன் அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க, என்னென்ன பிளேயர்ஸ் வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கலாம். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க இந்த டீம் ரிட்டன்ஷன் நீங்கள் யாரெல்லாம் டார்கெட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஹர்திக் பாண்டியா இருக்கிறதுனால குர்னால் பாண்டியா மேல ஒரு கண்ணு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது எனக்கு. ஆல்ரெடி விளையாடி இருக்காரு.
அண்ணன் தம்பி பாசமா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா அதை வந்து வெளியே காட்டுவாங்க.
ம் ம் சேம்
அவங்க ஆர்டிஎம் கார்டை எல்எஸ்ஜி பயன்படுத்தாத பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா குர்னால் பாண்டியக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
குர்னால் பாண்டியா போவாங்க.
ஏன்னா அவர் ஒரு ஸ்பின் ஆல்ரவுண்டர்.
ம்
ஸோ மும்பைக்கு ஒரு ஸ்பின்னர் தேவை கண்டிப்பா.
ம்
ஸோ அந்த இடத்த அவர் நிரப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஓப்பனிங் ஸ்லாட் பார்த்தீங்கன்னா டிகாக் போக நிறைய வாய்ப்பு இருக்கு.
ம்
ஏன்னா left hander, Rohit Sharma right hander, and then our keeper வேற இருக்காரு.
ம்
ஸோ அவருக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்
அண்ட் then Matthew word போக வாய்ப்பு இருக்கு.
Matthew Wade, okay. ம் ம்
Matthew Wade and then Harry Brook.
ம்
Last time அவரை ட்ரை பண்ணாங்க, பட் எடுக்க முடியல. மிடில் ஆர்டர் ஹிட்டர் வேணும்னா ஹாரி ப்ரூக் மாதிரி ஒரு பிளேயர் கண்டிப்பாக போவாங்க.
ம் ம் ஹிட்டர் ஆப்ஷன்ஸ் அங்கே நிறைய பேர் இருக்கிறப்ப மறுபடியும் ஹிட்டர் போவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அது மாதிரி ஆ மிடில் ஆர்டர்ல கண்டிப்பாக ஹிட்டர் தேவை.
ம் ம்
நீங்கள் டாப் ஆர்டர் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரோஹித், ஸ்கை இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டாப் ஆர்டர்லேயே வந்துட்டு போயிடுறாங்க.
ம் ம் ம்
ரோஹித் அடுத்து ஸ்கை வராரு. இப்போ திலக் வர்மா விளையாடி இருக்காரு, அவர் அவுட் ஆயிட்டாரு அப்படின்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிம் டேவிட் வச்சிருந்தாங்கல்ல.
ம் ம்
ஸோ அந்த இடத்துக்கு ஒரு ஆள் ரீப்ளேஸ் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஹாரி ப்ரூக் கண்டிப்பாக கண்டிப்பாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி ஆவேஷ் கானுக்கு போவாங்களா அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ம்
மிச்சில் ஸ்டார்க் போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா ஆல்ரெடி லாஸ்ட் டைம் பார்த்தோன்னா அவர் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கோடிக்கு மேலே போயிருக்காரு.
ம் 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 ம்
ஸோ இந்த வாட்டியும் அவர் மேலே எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கும்.
ம் ம்
கேகேஆருக்கு கப் அடிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ அதனால அவருக்கான டார்கெட் வந்து அதிகமாக இருக்கும் பட்சத்தில் எம்ஐ வந்து அவ்வளோ காசு கொடுத்து போவாங்களா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு தான்.
ம் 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 ம்
அதனால இந்தியன் ஃபேஸர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. லைக் that Avesh Khan போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம் உம்ரான் மாலிக் மாதிரி நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க.
ஆமாம், அண்ட் then மிச்சில் சாட்னர் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு.
அவங்க வந்து ஸ்பின்னர் ஸ்பின்னிங் டிபார்ட்மெண்ட் அதில் வந்து ரொம்ப ரொம்ப யோசிக்கிறாங்க, அது நம்மளுக்கு வேணும் அப்படின்னு.
குர்னால் ப ஆமாம், சகல் போன வாட்டி ட்ரை பண்ணாங்க.
ம் ம் ம்
அவருக்கு மாற்றா வேற யாராவது வேணும் அப்படிங்கிற பட்சத்தில்
பியூஷ் சாவ்லாலாம் ட்ரை பண்ண அவரும் நல்ல ரெக்கார்ட் கொடுத்தார் பியூஷ் சாவ்லாவும். பட் அந்த அளவுக்கான ஒரு இதா அப்படின்றத யோசிக்கணும்.
ஆமாம்,
ம்
நியூசிலாந்து வந்து இங்கே விளையாடினப்ப கூட நல்லா விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு மிச்சில் சாட்னர்.
ம்
ஸோ அதனால அவரை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ மிச்சில் சாட்னர் சொன்னோம் நம்ம.
ம்
அடுத்தது யாருன்னு பார்த்தா அஜாஸ் பட்டேல்.
ம்
அவர் வந்து மும்பையில் நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காரு. மும்பையில் பிறந்து வளர்ந்து அண்ட் then நியூசிலாந்துக்கு குடி குடிபெயர்ந்தவர் அவர். ஏழு மேட்ச் வந்து ஹோம் கிரவுண்ட்ல விளையாட போறாங்க. ஸோ அதனால அவரை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு.
ம் ம்
ஏழு மேட்ச் வந்து ஹோம் கிரவுண்ட்ல விளையாட போறாங்க அப்படிங்கிறதுனால அது அவங்களுக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாகவும் அமையும்.
ம்
அதை நான் ஒன்று கேட்டேன்ல, ரச்சின் போக வாய்ப்பு இருக்கா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா மிடில் ஆர்டர்
சிஎஸ்கே போல அப்படின்னா ரச்சினை வந்து நீங்க ஓப்பன்
இல்லை, நிறைய டீமுக்கு வந்து இப்போ ஓப்பனிங் ஸ்லாட்டே வந்து பிரச்சனையாக தான் இருக்குது. ஸோ எல்லாமே ரச்சின் ரவீந்திராவை வந்து போவாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா அவரோட லாஸ்ட் ஐபிஎல் ரெக்கார்டு வந்து அவ்வளோ சூப்பராலாம் இல்லை. ஸோ அதனால் அவர் கொஞ்சம் தடுமாறுறாரு. பட்டு அந்த ஒரு நல்ல பிளேயருக்கு வந்து ஒரு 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 நல்ல மேட்ச் கிளிக் ஆச்சு அப்படின்னா அவங்க அதுலேருந்து அந்த இதை பிடிச்சிருவாங்க. ஸோ நம்ம குறைச்சி மதிப்பிட வேணாம். பட் ரச்சின் போவாங்களான்னு எனக்கு டவுட்டு தான். அது ரச்சின் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து அவங்க ஓப்பனிங்கே ரொம்ப டார்கெட்டாக இருக்காங்க. ஒரு நல்ல ஸ்பின்னர் எடுக்கணும், ஃபாஸ்ட் பவுலிங் எடுக்கணும், இதுதான் அவங்களுடைய ஒரு எப்படி சொல்கிறது, அதுதான் மும்பை இந்தியன்ஸ்க்கு தேவைப்படுற ஒன்று. ஸோ அந்த இடத்த நோக்கி தான் அவங்க நகருவாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். அவங்க மறுபடியும் பேட்ஸ்மேன் எடுக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு, பேஸ் ப்ரைஸ்க்கு இருபது லட்சம் இது மாதிரி கிடைக்கக்கூடிய பிளேயர்ஸை தான் அவங்க வந்து போவாங்க.
ஆஸ்திரேலியன்
இந்தியன் அன்கேப்டு பிளேயர்ஸாக இருக்கலாம், இல்லை ஃபாரின் பிளேயர்ஸாக இருக்கலாம். அது மாதிரி பேஸ் ப்ரைஸ் கிடைக்கிறாங்களா அன்கேப்டாக, அது மாதிரி பிளேயர்ஸ்க்கு வந்து அவங்க போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். மற்ற டீம்ஸ் வந்து இந்த ரிட்டன்ஷன் பிளேயர்ஸை பார்க்குறப்ப எல்லாத்துக்குமே ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்குது. இப்போ நீங்கள் ஈவன் எந்த டீமை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதில் ஒரு இது இந்த பிளேயர் ஏன் விட்டீங்க, இந்த பிளேயர் ஏன் விட்டீங்க அப்படின்ற ஒரு இது இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப கிளியராக தான் இரு அந்த ரிட்டன்ஷன் பிளேயர்ஸுமே கிளியராக இருந்திருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஒவ்வொரு பிளேயர்ஸ்க்கும் கொடுத்த ரேட் இருக்குல்ல, அதுவே வந்து ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ யா எந்த பிளேயர்ஸ்க்கும் ஈகோ வரக்கூடாது, சேம் டைம்ஸ் அங்கே பார்க்கக்கூடியவங்களுக்கும் என்ன மும்பை இந்தியன்ஸோட பிளான் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்க வந்து இது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன்லேயும் அவங்க வந்து நல்லா பண்ணக்கூடிய ஒரு டீம் தான். பட் கிரவுண்டில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது ஒரு கெட்ட கனவு தான். ஸோ அதிலிருந்து அவங்க இந்த இயரை எப்படி மாற்றுவாங்க, அவங்களுக்கு ஒரு புதுசான ஒரு இயராக இருக்குமா? அஞ்சு டைம் சாம்பியன்ஸ் அவங்க, ஆறாவது டைம் அடிக்கிறாங்களா இல்லையான்றதான் அவங்களோட ஒரே நோக்கமாக இருக்கும்.
இல்ல, ஃபேன்ஸ் வந்து போன தடவை ஹர்திக் பாண்டியாவை அக்செப்ட் பண்ணிக்கல, அதான் உண்மை.
ம் ம்
பட் ஆனா இந்த தடவை கண்டிப்பா ஹர்திகை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க.
பண்ணி தான் ஆகணும், வேற ரூல் வழி இல்லை.
ஏன்னா வழி இல்லைங்கிறத விட டி டுவெண்ட்டி இந்தியாவுக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்ல நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு.
ம்
அந்த வேர்ல்ட் கப் வாங்கி கொடுக்கறதுக்கு அவரும் ஒரு முக்கிய காரணம்.
ம் ம்
அதனால கண்டிப்பா இந்த வாட்டி அவரை சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த தடவை எந்த கிளாஷும் இருக்காது, எந்த ஈகோவும் இருக்காது. ஏன்னா நம்ம ரோஹித் அந்த ஹர்திக்கோட கிளாஷ் வந்து ரெண்டு பேருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம எல்லாருமே பெருசா பேசிட்டு இருந்தோம்.
ம் ம்
அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்ல பார்த்தா அவரை தான் நம்பி வந்து ரோஹித் சர்மா வந்து பவுலிங் கொடுத்தாரு.
ம் ம்
அவரும் அதே மாதிரியே கிளாஸ் அண்ட் விக்கெட்டை எடுத்து கொடுத்தாரு.
கட்டிப்பிடிச்சி மொத்தமெல்லாம் கொடுத்தாரு.
ஆஹ் ஸோ அதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுது.
ம்
இதை வந்து ஃபேன்ஸ் வந்து ஏத்துப்பாங்க கண்டிப்பா.
ம்
அவங்களுக்குள்ளேயே நல்ல பாண்டிங் இருக்கு, அவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா பழகிக்கிறாங்க, நம்ம ஏன் அதை எக்ஸாஜரேட் பண்ணும் அப்படிங்கிற திங்கிங் அண்ட் தாட் அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும்.
ம் ம் ம்
இந்த வாட்டி கண்டிப்பா ஏத்துப்பாங்க.
ம்
என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாங்க, என்ன மாதிரி பிளேயர்ஸ்க்கு போகிறாங்க, என்ன மாதிரிலாம் டீம்ஸ் வந்து கோரை செட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம்.
இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை அழகாக பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.